மரபொருவரனை வெற்றி வேலா ஆடி கொண்டார்கின்றோம் மால் மருகா அமர நிறைகளெல்லாம் அறிந்தவாளம் அம்மையான என்ன ஆரியான பராசக்தியானவள்
பராசக்தியானவள்
அந்த ஆண்டவன் சக்தியாகவே அம்மை தோன்றி
அம்மையானவள் தோன்றினார்.
ருத்ரனையும் விஷ்ணுவையும் பெருமான் பிரம்மனையும் படைத்து
படைத்து
ஒவ்வொரு உலகத்தையும் படைத்து
உலகத்தையும் படைத்து
அந்த ஆணிப்பொன் கைலேங்கிரி மாமலையும் உண்டு பண்ணி
உண்டு பண்ணி
பால்கடலில் பள்ளி கொண்டு வருகிறாரே பட்சமால்.
பச்சமாலின் பெருமாள்
என் மகாவிஷ்ணுவையும் ஆண்டவன் அம்மையான உமையவளும்
உமையவளும்
மகாவிஷ்ணுவான மாயன் பெருமாள் உரைக்கிறார்.
இருக்கிறார்.
அம்மா, ஆதியும் அந்தமும் இல்லாத லட்சுமி நீ பிறந்த வெள்ளி கைலாசம்,
அம்மா, வெள்ளி கைலாசம்,
விஷ்ணு பகவான் வலவந்த கைலாசம்,
கைலாசம்,
நான் என்று பகர்ந்த கைலாசம், பங்கு தம்பி நின்ற கைலாசம்,
இன்ற கைலாசம்,
கடிய அரக்கனோடு நிகர்கண்ட கைலாசம்,
கைலாசம்,
காவலுக்கு மூத்த நந்தி காணி கைலாசம், கடலிலே பணிந்து நிற்க கொண்ட அமரர் தேவர்கள் வாழுகின்ற கைலாசம், ஈரேழு புவனம் ஏழு மலையும் இருந்தனரே கைலாசம்.
கைலாசம்.
யாருக்கு நீ பிள்ளையாக பிறக்க வேணும் தெரியுமா?
யாருக்கு பிள்ளையாக பிறக்க வேணும் அல்லவா?
ஆதிசக்தியான அம்மையான உமையவளே,
உமையவளே
அரியரசனுக்கு பார்வதி மகளாக நீ பிறக்க வேணுமே என்று
பிறக்க வேணுமே என்று.
அரியரசன் மகளான மகளா ஏ ஆடவள்ளி பார்வதியாள் பார்வதியாள் மகளானே அம்மையான பார்வதியோ பார்வதியோ ஆணிப்பொன் கையிலே ஏ ஆதிசக்தி உமையேவளே, ஏ அம்மையான உமையேவளே, அம்மையான உமையவளின் அகிலாண்ட கோடி
ஆமா.
பிரம்மாண்ட நாயகி
நாயகி.
அங்கையர் கண்ணியானவள்.
அங்கைய கண்ணையானவள் என் தாயே.
ஆதி பராசக்தியானவள்
சத்தியானவள்.
மாயவன் தங்கை மகாவிஷ்ணுவின் பெருமானின் தங்கையானவள்
தங்கையானவள்.
அம்பெருமான் தங்கையானவள்.
கைலாசபதி.
அவாந்தரத்தில் பிறந்தவளே ஆதிபராசக்தி அவள் உயிரினங்கள் தான் படைத்து அந்த ஒற்றதொரு கைலையிலே வெள்ளியங்கிரி மாமலையில் அவ வீர கொடிதான் பிடித்து வீரலட்சுமியாள் உமையவளும் அந்த ஆதிபராசக்தி அவள் அந்த அதிரதனுக்கு மகளாக ஏ அம்மையாவள் தோன்றுவாளாம். அந்த பொன்னுகள்ளி கைலாசத்தில், பொன்னுகள்ளி கைலாசத்தில் கொடியாள் அம்மையவளோ. நாடு நகராரிலே அரியரசன் ஆண்டு வாரான். அந்த உத்தரப்பிரதேச நாடாரிலே அந்த அரியரச மன்னவர் ஆரணவள்ளி பெண்கொடியார் ஏ மீன் மல்ல பரதராவர் அந்த அம்மையான சத்தியவர் அம்மையான சத்தியவர் ஆதிபராசக்தி வாரா.
பார்க்கடலில் வாசம் பண்ணுவோம் ஏ பட்சமால் பெருமாள் அந்த ஏழை ஏழை காக்க வந்த என் பெருமாள் மகாவிஷ்ணு அந்த அருமையான தங்கை அவள் ஏவாடியம்மா தங்கையரே எங்க அண்ணன் சொல்லு தட்டாமல் ஏ ஆரிபராசக்தியாக ஆரி கைலாச நீ பிறந்து இந்த சக்திக்கு ஒளிவாகும் அந்த சங்கரனை கைப்பீடித்து எனக்கு தங்கையாக வளர்ந்தவளே, தங்கையாக வளர்ந்தவளே, சக்தியாக இரண்டாவது பிறவியானது அம்மையான உமையவள் ஆரிபராசக்தியே
ஆதி பரதத்திலே
முதலில் ஆரியும் அந்தமும் ஆரியான காலமதில் ஆரிபராசக்தியாக தோன்றியவள் உமையவளை என் பார்வதியாக நீ பிறக்க வேணும் மகளே.
ஆமா பிறக்கிறேன் மகளே.
இரண்டாவது பிறவியானது
பிறவியானது
உத்தரதேசம் நகரிலே வந்து அரியரசனுக்கும் மனைவி ஆரணவல்லிக்கும்
ஆருணவல்லிக்கும்
கடற்கண்ணில் ஆண்டு வரக்கூடிய மீன் பரதரான் அரியரச மன்னனுக்கு
மன்னனுக்கு
நீ பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்ற ஆரிபராசக்தி மகாவிஷ்ணு
மகாவிஷ்ணு
எம்பெருமானாண்டவன் சிவனோடு
திரையோடு
அந்த ஆணி நல்ல கைலாச
அதே
ஏ அரியரசன் ஆண்டுவார் அந்த அரியரச மன்னவர் ஏ ஆரணவள்ளி பெண் கோடியா, அவ பிள்ளை இல்லை என்று சொல்லி ஏ மீன் பிடிக்கும் பரதகாரர் பிள்ளை இல்லை என்று சொல்லி தன் தெய்வமான கடற்கரையில் என் கடற்கரையில் மாறா கடற்கரை மாறா அரியரசன் அரியரசன் ஆரியும் அந்தமும் அருளும் இல்லாத காலத்தில் தோன்றிய ஆதிபராசக்தியே,
ஆதிபரா சக்தியே,
நான் மகாவிஷ்ணுவாகிய என் பெருமான் பால்கடலில் பள்ளி கொள்ளும் என் பட்சமா திருப்பாற்கடலிலே சயனம் செய்யக்கூடிய திருமால்,
பள்ளி கொள்ளும் திருமால் என் பெருமாள்,
என் பெருமான் தங்கையை பார்வதியாக நீ பிறக்கணும் அம்மா.
பார்வதியால் நீ பிறக்கணும் தாயே.
இரண்டாவது பிறவியாக பிறக்க வேண்டும் உமையவளே என்று ஆண்டவன் உத்தரதேச நாட்டிலே அரியரசன் ஆண்டு வருகிறார்.
உமையவளை. ஆமா, ஆண்டு வருகிறார்.
அரியரசன் மனைவி ஆரணவல்லி.
ஆரணவல்லி.
அது குழந்தை கிடையாது.
குழந்தை என்பது கிடையாது.
அவ எந்த தெய்வத்தை வணங்கவில்லை. கடற்கரையில் தான் தெய்வ, கடலைத்தான் தெய்வமா நினைக்கக்கூடியவள்.
அந்த கடலை தெய்வமாக அப்படியே வணங்கி கொண்டே இருக்கிறார்.
அந்த கடல் தாய் வாசலிலே அமர்ந்து
அமர்ந்து கொண்டு
பிள்ளை இல்லை என்று சொல்லி என்று சொல்லி பெரிய தவம் இருந்து வாரா இருந்து வாரா என்று சொல்லி அந்த கடற்கரை மாறாவை நினைத்து கடல் மாறாவை நினைக்கின்றான்.
இருக்கிறாள்.
கெங்காதேவியே, என் கடல் தாயே,
கடல் கண்ணி அம்மா,
நான் உன்னுடைய கடலிலே எவ்வளவு காலமாக இந்த கடற்கரையிலே ஆண்டு கொண்டிருக்கிறேன்.
உன்னை தஞ்சம் என்று ஆண்டு கொண்டு இருக்கிறேனே.
எனக்கு ஒரு குழந்தை என்பது கிடைக்கவில்லை.
குழந்தை பாக்கியம் என்பது இல்லையே.
பிள்ளை இல்லையே எனக்கு என்று தவத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறான்.
ஆமா, அப்படி கவலையோடு ஆண்டு கொண்டு இருக்கிறார்.
எப்படியாவது குழந்தை என கொடுத்தே நீ ஆகணும்.
எப்படியாவது எனக்கு ஒரு குழந்தை தெய்வம் தர வேண்டும் தாயே.
குழந்தைய கொடுத்தா கடலை விட்டு போவேன்,
இல்லைன்னா போகவே மாட்டேன் தாயே.
செத்துருவாங்க செத்துருவாங்க.
ஆமா, நாக்கு பிடிக்கிறவங்க.
ஆமா, பிள்ளை எனக்கு வேணும்.
எனக்கு மதலை வேணும்.
ஆமா, இந்த உத்தரதேச நாட்டிலே அரியரசனுக்கு பிள்ளை வேணுமே என்று
ஆமா, நாட்டிலே பிள்ளை வேணுமே என்று
கடற்கரை ஓரம் மாறி ஓரமாக கடகமிடந்தவமே இருந்தார். அரியரசம் மன்னோ வேணும் மன்னவேரோ பாடுந்தவம் இருந்து வாராய் தவமிருக்கும் வேளையிலே அவரை அந்த அரியாரசன் பிள்ளை இல்லை என்று சொல்லி பெருந்தவமும் செய்து வாரா. குழந்தை வேணுமல்லப்பா.
குழந்தை வேணும் அல்லவா?
எந்த கரை எடுத்தாலும் பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லை.
அக்காலத்துல போனா குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னா எந்த கதையை எடுத்தாலும்.
எந்த கரை எடுத்துக்கிடுங்க, குழந்தை இல்லை, குழந்தை இல்லை.
ஆமா, குழந்தை. ஆமா, இப்ப அப்படி கிடையாது.
இப்ப எப்படி
இப்ப பூரா கட்டுப்பாடுல இருக்கு.
இல்லப்பா. அந்த காலத்துல வந்து குழந்தை செல்வாக்கு ரொம்ப,
அதிகம் உண்டு.
அதாவது அவனுடைய தலையெழுத்துப்படியும் அவனுடைய பிற நம்ம பிள்ளை கிடைக்கணும்னு நினைக்கும்.
ஆமா, குழந்தை கிடைக்கும்னு இருக்கும்.
அந்த குழந்தையை கொடுத்து எடுப்பதற்கு ஈசனுக்கு வந்து மனசு இருக்காது.
மனது இருக்கவே இருக்காது.
கொடுத்து எடுப்பதை விட கொடுக்காம இருக்கலாம்ல.
கொஞ்சம் நாள் கழிச்சு கொடுக்கலாம் அல்லவா?
அந்த கிரக ராசி நல்லபடியா வரட்டுமே,
நல்ல நேரம் வரட்டுமே.
இந்த குடும்பம் ஒற்றுமையா இருக்கணும் இல்லையா?
ஆமா ஆமா, தாளகாரம் ஆகாத பிள்ளையா பிறந்தான் குடும்பத்தை பிரிச்சால
அப்ப குழந்தை கிடைக்கும். ஆகார பிள்ளை அவன் கால் நொண்டி கை நொண்டியா பிறந்து என்ன செய்ய?
அது என்ன செய்ய முடியும்?
ஆ
நல்ல பிள்ளையா பிறக்கணும், நல்ல நேரத்துல பிறக்கணும்.
ஆ சரி,
அப்படி இருந்தா தானே அது குழந்தையாகும்.
ஆமா, குழந்தை பிறக்கும்.
ஆமா,
அதனாலே அரியரசனாகப்பட்டவன் தனக்கு குழந்தை இல்லை என்று
குழந்தை இல்லை என்று
அந்த கடல் மாதா கடற்கரையிலே தவம் இருக்கான்.
கடற்கரையிலே தவம் செய்கிறார்.
அப்படி தவம் இருந்து வருகின்ற போது
தவம் செய்து வருகிற போது
அணை அரணாரும் பகவான் பகவானும் பார்வதியும் படிகளந்து வந்தல்லவோ பகவான் வீற்றிருக்கார். இறையிழந்த பகவான், இறை அளந்த பகவான் ஈசன் கையிலை தானிருக்காம். அப்படி பகவானும் பார்வதி ரெண்டு பேரும் படிகளந்துட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க.
ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிக்கொண்டு இருக்கிறார்கள்.
ஆமா, கணவன் மனைவி.
ஆமா.
என்னைக்காவது அப்படி நீங்க பேசிக்கிட்டு இருந்திருக்கீங்களா?
ஏ அப்ப கணவன் மனைவி என்னைக்காவது சந்தோஷமா பேசி பழகி இருக்கணும்ல.
ஆமா,
இது வரைக்கும் இல்லாத இப்ப சந்தோஷமா இருக்குன்னா என்ன அர்த்தம் தெரியலையே.
தெரியலையே.
கணவன் மனைவி.
கணவன் மனைவி.
ஆமா.
அப்ப பகவானை பார்த்து பார்வதி கேட்க,
என்ன கேட்கிறா?
சுவாமி.
சுவாமி.
யார கேட்க? சுவாமிங்க.
தன்னுடைய கணவனை பார்த்து கேட்கிறார்.
ஆமா, என் பிராணனுக்கே நாதா,
ஆமா. என் பிராணத்துக்கே நாதா, என் பிராணநாதா.
என் பிராணநாதா. சுவாமி, என்னை கல்யாணம் முடிக்க நீங்க வரும்போது
சுவாமி, என்னை திருப்பூட்ட வருகிற போது
இந்த கோலமெல்லாம் கிடையாது, நல்லா இருந்தீங்க.
நல்லா இருந்தீங்க, சிரிச்ச முகத்தோடு இருப்பீங்க.
ஆமா,
இப்ப எப்ப பார்த்தாலும் மாறி மாற வச்சுக்கிட்டே இருக்கீங்க.
மாற மாறினாலும் பரவாயில்லையே.
ஆமா.
இப்ப பாருங்க, உங்க திருச்சடை, திருச்சடையெல்லாம் அப்படி பின்னி பின்னி கிடக்கு, ஒரு சடைக்கு ஒரு சடை.
ஆமா, பின்னி பின்னியே கிடக்கு.
ஆமா,
ஆமா, மொத அப்படி கிடையாது, ஒன் போல இருக்கும்.
சுடுகாட்டுல போய் பேயோட நீங்க ஆடி இருக்கீங்க.
ஆமா, இப்ப கூட அப்படி. பேயோட பித்தம் பிடிச்சு ஆடி இருக்கீங்க.
சுடுகாட்டு சாம்பலை மேனிலாம் பூசி இருக்கீங்க.
மேலெல்லாம் அள்ளி பூசிட்டு வந்திருக்கீங்க.
ஆமா, அப்ப நல்லா இருந்தீங்க, இப்ப ஒரு படியாத்தான் இருக்கீங்க.
ஆமா. இப்ப முத இருந்த மாதிரி இப்ப இல்லை, இப்ப அப்பப்போ படியா இருக்கீங்க. எனக்கே சந்தேகமா தான் இருக்கு.
ஆமா, நல்லா இருந்தீங்க, அழகா இருந்தீங்க.
ஆமா, நீங்க முத இருந்த மாதிரி இல்லையே. ஆமா, முத நல்லா சிரிச்ச முகத்தோடு இருப்பீங்க.
இப்ப புலி
நம்ம ரெண்டு பேரும் இப்ப ரகசியம் பேசணும்னா தனியா தான் போகணும்.
தனியா தான் போகணும்.
அப்பந்தான் நான் ஏன் இப்ப இப்படி இருக்கேன், முத இப்படி இருந்தேன் அப்படின்னு உங்கள்கிட்ட மனம் விட்டு நான் பேச முடியும்.
பேசணும் என்று நாமல் பகவான் பார்வதி இருவேர்களும் கைலை கடந்து
ஆமா. இரு பேர்களும் கைலேங்கிரி மலையை கடந்து,
ஏழு மலை கடந்து
ஏழு மலை கடந்து
ஏழாவது கடலுக்கு அப்பால்
கடலுக்கு அப்பால்
நாரதரை காவல் வைக்கணும்.
யார காவல் வைக்கணும்?
நாரதரை.
அந்த இருக்காரே நாரதா, உன்னையதான் காவலுக்கு வைக்கணும்.
ஆமா, அவரைத்தான் காவல் வைக்கணும்.
ஏன்னா காவலுக்கு உள்ள ஆளு நீ ஒருவன் தான்.
கடலை திரை வளர்ந்து கடலை திரை வளர்க்கணும்.
ஆமா. சரி.
ஆமா, கறந்த அதாவது கல்லால் கோட்டையிட்டு,
கல்லால் கோட்டை போட்டு,
காந்த கல்லால் கோட்டை போட்டு நம்ம ரெண்டு பேர் ரகசியம் பேசும்.
நம்ம ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசணுடி.
இந்த ரகசியத்தை யார்ட்டையும் சொல்லிடாத.
எடி, நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை உங்ககிட்ட எல்லாம் யார்ட்டையும் சொல்லிடாத. உன் பக்கத்துல இருக்காளே தோழி பெண்ணு, என்னைக்கும் வாங்கிட்ட சிரிச்சு பேசும்போது அந்த ரகசியத்தை சொல்லிடாத.
ஆ சரி.
நம்ம ரெண்டு பேரும் பேசணும்னா, நம்ம தன்னந்தனியாக ரகசியம் பேசணும்னா யாருக்கும் தெரியாம இருவேரும் போகணும்.
அம்மா அப்படி சொல்லும் போது இந்த வார்த்தையை யார் கேட்கின்றார்?
இந்த வார்த்தையாது காதிலே கேட்டார்.
இளைய மகன் வேல் முருகன் வேல் ஈசன் சொன்ன வார்த்தை தன்னை ஈசான முருகனுமே முருகன்
முருகனோமை
வேல் முருகன் காதில் கேட்டு,
காதில் கேட்டு
காதில் கேட்டு இடமுடனே ஏது கேட்பான், ஏது
காதில் கேட்டு, காதில் கேட்டு,
காதில் கேட்டு.
மகன் முருகன்
அப்பாவும் அம்மாவும் என்ன ரகசியம் பேச போறாங்க?
நாமெல்லாம் இருக்கும்போது ரெண்டு பேரும் அப்படி என்ன ரகசியம் பேசுவார்கள்?
கைலாசத்துல வச்சு பேசக்கூடாதுங்காங்க.
கைலாசத்துல யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லுதாங்க.
கைலாச மலை கடந்து ஏழு மலை கடந்து ஏழாவது கடலுக்கு அப்பால
ஏழாவது கடலுக்கு அப்பாலை
நாரதரை காவலுக்கு வைக்கணுங்காங்க.
அந்த நாரதர் காவல் புரியணும்னாங்க.
நம்ம அந்த எப்படியா அந்த ரகசியத்தை தெரியணுமே.
நம்ம பெத்த மகனுக்கே தெரியக்கூடாத ரகசியம் அப்படி என்ன ரகசியம்?
அம்மாட்ட போய் கேப்பமா, அம்மா நானும் வரட்டாமா?
அதுதான் அம்மா சொல்ல மாட்டாளே.
அம்மா சொல்ல மாட்டா. அம்மாவுக்கு தெரியாம போயிட்டானே
தெரியாம போனா என்ன ஆகும்?
என்னவா அப்பா கோவப்படுவாரோ?
அப்பா கோவிப்பாங்கல்ல,
சிவன் கோபம் கொண்டா என்ன ஆகும்?
தீ பிடிக்கும் அல்லவா?
பிடிக்குமே.
ஆமா.
எப்படியாவது நமது பகவான் பார்வதி இரண்டு பேரும் பேசக்கூடிய ரகசியத்தை
நம்ம அப்பாவும் அம்மாவும் பேசக்கூடிய ரகசியத்தை
இன்னைக்கு நம்ம கேட்டோம்.
எப்படியாவது ஒளிந்து இருந்து பேரணும்.
முருகன் தூங்கவே இல்லைல்ல.
அவன் வெட்டு வெட்டு வெட்டுன்னு அவன் முருகன் எப்ப பார்த்தாலும் தூங்க மாட்டான். நம்ம ரெண்டு பேரும் ரகசியம் பேசணும்னு சொல்லும் பாரு, இந்த முருகன் வந்து தூங்கவே மாட்டான்.
ஏன் தூங்க மாட்டேங்கான்?
நம்ம ரெண்டு பேரும் கண்ணு என்ன செய்யுது, ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு இந்த முருகன் இளைய பெருமா வேல் முருகா ஏழ தூங்காம இருந்த பாத்துக்க அப்படின்னு பாத்துக்கிட்டே இருக்காரு.
அந்த நேரத்திலே அம்மையான பகவான் பார்வதி இரண்டு பேர்களும்
இரண்டு பேர்களும்
கையிலே மலை கடந்து கடவுள் கூட பார்வதியார் ஏழு நல்ல கடல் கடந்து எட்டாவது கடலுக்கப்பால்
ஏழு நல்ல கடல் கடந்த எட்டாவது கடலுக்கு
ஐயா நாரதரை காவல் வைத்து, நாரதரை காவல் வைத்து வாராரே இருவேர்களும். ஏழு மலை கடந்து ஏழாவது கடலுக்கப்பால்.
ஏழாவது கடலுக்கு அப்பா.
எந்த மலை?
எந்த மலை?
ஓங்கிழங்கை தீவுக்கப்பால் ஒன்றாங்கடல் உவர்கடல்.
ஒன்றாம் கடல் ஓர் கடல்.
ஆமா. ஈரானை என்று சொல்லக்கூடிய இரண்டாங்கடல்.
ஆமா. இரண்டாவது கடல் கருப்பு கடல்.
ஆமா, இருகடல்.
ஆமா.
நதிய குசை தீவுக்கப்பால் மூன்றாங்கடல் மோர்க்கடல்.
தீவுக்கு அப்பால் மூன்றாம் கடல் மோர் கடல்.
நாலாங்கடல் நல்ல தண்ணீர்.
நல்ல தண்ணீர்.
ஐந்தாங்கடல் அருங்கடல்.
அருங்கடல்.
ஆறாவது கடல்
அருங்கடல்.
ஆள் அலறக்கடல்.
அகலக்கடல்.
ஏழாவது கடல் எழுங்கடல்.
எழுங்கடல்.
ஏழு கடலும் கடந்து ஏழாவது மலையும் கடந்து
ஏழாத மலையும் கடந்து
கடலை நல்ல திரை வாழ்ந்து அந்த கள்ள கோட்டை கல்லாலே கோட்டை கண்டவர்கள் கேட்பார்கள். மரத்தாலே கோட்டை மக்கள் வந்து பார்ப்பார்கள். ஈயத்தாலே கோட்டை எல்லோரும் கேட்பார்கள். அந்த கல்லால் கோட்டையிடும் கைலங்கீரி மலை கடந்து ரகசியமும் பேசுவதே வருகின்ற வேளையிலே நாரதரை காவல் வைத்து நலமுடைய உமையே அவளும் ஆதிபராசக்தியா ஆதிபராசக்தி அழகுடனே வாராளே.
ஏழு மலை கடந்து ஏழாவது கடலுக்கப்பால்
கடலுக்கப்பால்
ரகசியத்தை பேச வரும் பொழுது
வருகிற போது
நாரதரை காவல் வச்சிருக்கான்.
நாரதர் காவலுக்கு.